ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத்பீகோதாய நம. சர்வதர்மஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பிரகடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீயம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே அபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்ரிதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் பதபாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமந்தகமாஸ்ரயாமி. இது அடுத்ததாக 4வது பாசுரம் மிக விசேஷமாக அதிகமாக வேதார்த்தங்கள் உடையது. சொன்னாக்கா இப்போ வந்து நிறையா பொறுத்தவரை சொல்லும்போது வந்து புத்தகம் சரியாக புரியலை, அதனால் வந்து சுருக்கி தான் சொல்லியிருக்கேன், அதனால் கேட்டுக்கோங்க. ஆடிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆடிகள் புக்கு முகந்து கொடாத்தேரி ஊழி முதல் மண்ணுருவம்போல் மெய்கருத்து பாழியம் தோடை பத்மநாபன் கையில் ஆடிபோல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்க புதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கள் நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். ஆழி அப்படின்னாக்கா கடல், கடல் போன்ற கம்பீரமான சுபாவத்தை உடையவனே. மழை கண்ணா மழைக்கு தலைவனான வருண பகவானே, உன்னு நீ கைகரவேல் நீ சிறிதும் குளிக்காமல் ஆடியுள் போக்கு முகந்து கொடாத்தேரி சமுத்திரத்துக்குள்ள நுழைஞ்சு அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு இடியிழித்து கொண்டு மேலேறி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து சர்வேஸ்வரனான எம்பெருமானுடைய திருமேனி போல் நீளமேகசியாமளன் அதான் பேரு. மெய்கருத்து வாழியம் தோடை பத்மநாபன் கையில் விசேஷமான பெருமையும் அழகையும் கொண்ட சுந்தரத்தோளுடையான். நாபிகமலத்திலிருந்து உடையனுமான எம்பெருமானுடைய வலதுகையில் உள்ள ஆடிபோல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து எப்படி இருக்க வேண்டும்? சக்கரத்தாழ்வானைப் போல் நிலை நின்று இருக்க வேண்டும், முழங்க வேண்டும். தாழாதே சகங்க புதைத்த சரமழை போல் காலதாமதம் செய்யாத, நீ வந்து காலதாமதம் செய்யாமல் சாங்கத்தினால் ஏவப்பட்ட, அதாவது எதிரிகள்லாம் இருக்கா இல்லையா, அவள் எம்பெருமான் சரம் விட்டான்னா அப்படியே சரமழை போல் அப்படிங்கிறார். இந்த இடத்துல இதை விசேஷமாக சொல்கிறேன். அந்த சரமழை எப்படி இருக்கணும்? எதிரிகள்லாம் அழிக்கணும் அந்த சரமழை. இது எப்படி நீ வேற மழை எப்படி இருக்கணும்? வாழ உலகினில் பெய்திடாய், எல்லோரும் உலகத்தில் சௌக்கியமாய் வாழ வேண்டும். வாழ்ந்து எல்லோரும் எல்லா மகிழ்ச்சியும் அனுபவிக்க வேண்டும், சௌபாகியங்களும் அனுபவிக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நீ மழை பெய்ய வேண்டும். மழை பெய்து இப்போ எல்லா நோன்பு இருக்கோம் இல்லையா, நான்கு இருக்க நோன்புக்கு எந்த விதமான பங்கமும் ஏற்படக்கூடாது. அது மாதிரி நீ மழை பெய்ய வேண்டும். அதை அந்த நாங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள் வேறு மழையானது எப்படி இருக்கணும்? என்னுடைய அர்த்தமே உள்ள அர்த்தமே அப்படி என்னன்னாக்கா, மழைங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா பக்தி மழை. பக்தியாக இருக்கணும். இந்த பக்தியானது நீங்கள் இது பண்ணும்போது, வருஷிக்கும் போது என்ன அப்படின்னாக்கா, அந்த பக்தியில் நோன்பிருக்கும் நாங்கள் எல்லாரும் அந்த பகவன் நாம சங்கீர்த்தனம் செய்து நோன்பிருந்து அந்த பக்தியிலேயே மூழ்க வேண்டும். நீராட்டம் அதுதான். அதை போல் நீ மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறார். பிரார்த்தித்து எல்லோருக்கும் எப்படியெல்லாம் நம்ம வாழணுங்கிறத பற்றி மிக மிக விசேஷமாக எடுத்து சொல்கிறேன். இந்த பாசுரமே மிக வேதார்த்தம் உள்ளது. அதை வந்து என்ன சொல்லணும் அப்படின்னாக்க ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆனால் வந்து நிறையா பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நன்னா கேட்டு விரதமிருந்து மார்கழி மாதம் 30 நாளும் விரதமிருந்து சகல சௌபாக்கியங்களும் அடைய வேணுமாய் ஸ்ரீ கோதாநாயிகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சமூர் கணபாடி ராஜகோபாலன். ஸ்ரீமத்தி விட்டுச்சித்தார் யமனோ நந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.